காசு இருக்க இடத்த சொல்லுவியா சொல்ல மாட்டியா? உன்னால வெளியே எல்லாரும் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, உனக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்க முடியாது.
ஐயோ மேடம், சத்தியமா சொல்றேன் மேடம், அந்த திருட்டு சுந்தரி என்கிட்ட திருடிக்கிட்டு போனானே தெரியாது மேடம்.
உனக்கெல்லாம் வாயில சொன்னா புரியாது, சட்டி சட்டின்னு வச்சாதான் புரியும்.
ஜான்சி ராணி, பொறுமையா எதையும் பொறுமையா விசாரிங்க, அவசரப்பட வேணாம்.
சொல்லிட்டீங்களா சாரு? எப்படி பொறுமையா விசாரிக்கிறேன்னு பாருங்க.
அட பாவி, நான் உனக்கு என்னையா பாவம் பண்ணுனேன்? இந்த அம்மா எதை சொன்னாலும் அதை செய்யாம அதை விட்டுப்பட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணுது. நீ வேற இருக்கிற இடத்துல கோத்து விடுறியா? பொறுமைனாலே இந்த அம்மாவுக்கு என்னன்னு தெரியாதே. ஏற்கனவே தலைகீழா கட்டி தொங்க விட்டு சப்பு சப்புன்னு அடிக்குது, இன்னும் பொறுமையா வேற சொல்லி புட்டியே. இன்னும் என்னென்ன பண்ண காத்திருக்குதோ.
இந்த குச்சில் அடிக்கிறதெல்லாம் மசாஜ் பண்ற மாதிரி இருக்கும் போல இருக்கு, அதனால இது வேண்டாம். ஏய் சொல்றியா இல்லையா?
ஐயோ அம்மா, பல்லு போச்சே.
ஏய்
ஐயோ கண்ணு.
ஏமா நீ உத வாங்கியே ஒரு வழி ஆக போறேன்னு நினைக்கிறேன். ஒழுங்கா உண்மைய சொல்லு.
உண்மையை சொல்ல போறியா இல்லையா?
உண்மைய சொல்லு உண்மைய சொல்லுன்றீங்களே, தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா? நானும் அவங்கள மாதிரி தானே பணத்தை கொடுத்து ஏமாந்தேன். இப்படி என்ன மட்டும் வச்சு அடி அடி நடிக்கிறீங்களே, அந்த கும்பலையும் சேர்த்து போட்டு போலக்காம.
பாத்தீங்களா சார், தப்பு பண்ணது இவ, அவங்களையும் சேர்த்து கும்பணுமா? யாருக்குமே நல்லது நினைக்க மாட்டா போல இருக்கு சார்.
நானும் தெரிஞ்சவங்க, அதனாலதான் சரி போனா போகுதுன்னு பாவம்னு வாயில கேட்டா இந்த அம்மா கிட்ட இருந்து உண்மை வராது போல இருக்கு. நம்ம கிட்ட காசை பறி கொடுத்தவங்க வந்து அப்படி கத்துறாங்க, அழுகுறாங்க, அதை பார்க்க முடியல. ஆனா இந்த அம்மா கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம இருக்குது.
ஐயோ, நானும் தாயா பணத்தை பறி கொடுத்துருக்கேன், அது ஏயா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
சார் இவகிட்ட எல்லாம் வாயில சொன்னா புரியாது, தூக்கி போட்டு நல்லா கும்மு கும்முன்னு கும்முனா ஒரு வேளை வெளியே வரும்னு நினைக்கிறேன்.
கும்மு கும்முன்னு கும்முனீங்கன்னா வெளியே வார்த்தை வராது. உடம்புல இருக்க குடலு குந்தாணி எல்லாம் வாய் வழியா வெளியே வந்துடும்.
சார்.
ஐயோ, என் புருஷன் வந்துட்டாரு, என் புருஷன் வந்துட்டாரு. இப்ப இது எனக்கு போதும், என்னை காப்பாத்துறதுக்கு வந்துட்டாரு என் சாமி. ஏங்க இங்க பாருங்க, என்னை எப்படி தலைகீழ கட்டி தொங்க போட்டு அடிக்கிறாங்கன்னு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம.
ஏங்க ஜாமீன் வாங்கிட்டு வந்துட்டீங்கல்லங்க, வாங்குங்க வாங்குங்க, என்னை கூட்டிட்டு போங்கங்க, இந்த இடம் எனக்கு வேண்டாங்க.
இங்கேரு, உனக்கு யார் இந்த இடத்த கொடுக்குறேன் நான் வேணான்றதுக்கு? ஒழுங்கு மரியாதை வாய மூடிட்டு இருக்கணும்.
போமாங்கிட்டு என் புருஷன் வந்துட்டா அப்படி என்னை கூட்டிட்டு போறதுக்கு இனிமே யாரா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். ஏங்க கோர்ட்டுல கேஸ் போடணுங்க, இந்த போலீஸ் என் வாயிலே அடிக்குதுங்க பாருங்க, என் கண்ணு குத்து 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 குத்துதுங்க. நீங்க எப்படியா இருந்தாலுங்க இந்த அம்மாவை வேலையை விட்டு தூக்கணுங்க.
ஏங்க, உங்களுக்கெல்லாம் மனசாட்சின்னு ஒண்ணு இருக்குதா இல்லையா? ஆ? எத்தனையோ பேரு காசை பறி கொடுத்துட்டு அங்க கதறிக்கிட்டும் கஷ்டத்துலயும் இருக்காங்க. ஆ? இந்த அம்மா ஒய்யாரமா வெளியே கூட்டிட்டு போகணும்னு வரீங்களா?
மேடம் கொஞ்சம் நான் சொல்ல வர்றதை கேளுங்க.
என்னத்த சார் சொல்ல போறீங்க? தப்பு பண்றவங்க எல்லாம் இப்படி தப்பிச்சுக்குவீங்க. ஆனா உங்ககிட்ட பணத்தை பறி கொடுத்து தப்பே பண்ணாத அந்த ஏதோ காசு வருது, அதை வச்சு குடும்பத்தை பொழைக்க வச்சு எப்படியோ பெரிய ஆளா கொண்டு வரணும்னு நினைச்சு அவங்க அந்த தப்பை பண்ணாங்க. ஆனா அவங்களுக்கு என்னதான் நியாயம்?
மேடம் ஒரு நிமிஷம் நான் சொல்ல வர்றது கேளுங்க. எதுக்கு வந்திருக்கேன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு பேசினா எப்படி?
எதுக்கு வந்திருக்கா அப்படி? என் புருஷன் என்னைய இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து விடுதலை பண்றதுக்கு வந்திருக்காரு.
விடுதலை பா வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆனா என் வாழ்க்கையில இருந்து உன்னைய விடுதலை பண்றதுக்கு இல்ல, உன்கிட்ட இருந்து என்னைய விடுதலை பண்றதுக்கு.
யோ என்னையா சொல்ற?
நீ ஊரு முழுக்க கடனை வாங்குவ, காசை வாங்குவ, எல்லாரும் வந்து என்கிட்ட பஞ்சாயத்து பண்றாங்க. உன் கூட வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு போதும் சாமி. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதெல்லாம் இப்படி எடுத்து கொடுக்க முடியாது. அதனால விடுதலை பத்திரம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால இதுல சைனை போட்டுட்டு உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பாத்துக்கிறேன்.
அப்படி போடுங்க. இப்பதான் சார் நல்ல வேலை பண்ணியிருக்கீங்க.
என்ன சார் இப்படி திடீர்னு சொல்றீங்க?
இல்ல சார், இவ பண்றதுக்குள்ள நான் என்ன பாவம் பண்ணுனேன்? இல்ல நான் என்ன பாவம் பண்ணேன்? இவளை கட்டின நாள்ல இருந்து எனக்கு கஷ்டம்தான். இவ்வளோ நாளும் நான் வாயை அடக்கிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு மேல என்னால பொறுமையால இருக்க முடியாது. பத்திரத்துல சைனை போட சொல்லுங்க, நான் டைவர்ஸ் கொடுக்கணும், அதுக்காக தான் வந்தேன்.
அட பாவி, நீ என்னை இங்க இருந்து விடுதலை பண்றதுக்கு பத்திரம் வாங்கிட்டு வருவேன்னு பார்த்தா என்னையே உன் வாழ்க்கையில இருந்து விடுதலை பண்ண பத்திரம் வாங்கிட்டு வந்தியா? நான் வேற இது தெரியாம இந்த அம்மாவை வேலையை விட்டு தூக்கணும் அப்படி இப்படின்ட்டு. ஐயையோ, இந்த குந்தாணி இன்னைக்கு என்ன என்ன காட்டு காட்ட போகுதுன்னு தெரியலையே.
மேடம், என்னையவா வேலையை விட்டு தூக்கணும்னு நினைச்சீங்க? அவரு உங்களை வாழ்க்கையை விட்டே தூக்கிட்டாரு. இனிமே இருக்குது உனக்கு ஆப்பு, கையெழுத்த போடு இருக்கு.
யோ நீ எல்லாம் மனுஷனாயா? இப்படி நான் கஷ்டப்படுற நேரத்துல கழட்டி விட்டுட்டு போற?
திமிரு பிடிச்ச அலையிறவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. எனக்கு கையெழுத்த போடுங்க, நான் கிளம்புறேன்.
இதுக்கும் கொஞ்சம் யோசிக்கலாம்ல.
எங்க வெளிநாட்டுல ராத்திரியும் பகலும் சாப்பிடாம கூட எத்தனை நாள் பட்னியா இருந்து இவங்களுக்கு காசு அனுப்பியிருக்கேன் தெரியுமாங்க. இவங்க சொகுசா இருக்கணும்னு இருக்கிறத வச்சுக்கிட்டு அனுபவிக்க முடியாம அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படுறவங்க எல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாது சார். எனக்கு கையெழுத்து போட சொல்லுங்க, நான் கிளம்புறேன்.
ஜான்சி ராணி, அவங்கள இறக்கி விடுங்க, கையெழுத்து போட்டோம்.
சார் இப்பெல்லாம் இறக்கி விட முடியாது சார், ஏற்கனவே கட்டி தூக்கியாச்சு. நீங்கள் வச்சுட்டு போங்க, நான் கையெழுத்து வாங்கி உங்களுக்கு வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்குறேன்.
ம் சரிங்க மேடம்.
யோ, நீ எல்லாம் நல்லா இருப்பியாயா?
நீ என் வாழ்க்கையை விட்டு போனீனாலே நானும் நல்லா இருப்பேன், என் வீடு நல்லா இருக்கும், என் குடும்பமே நல்லா இருக்கும்.
அடப்பாவி, இப்படி கழட்டி விட்டுட்டியேயா. இப்ப நான் என்னையா பண்ணுவேன்?
என்னையவே வேலையை விட்டு தூக்கணும்னு நினச்சியா? உன்னைய ம் ம் நம்ம லெவலுக்கு இல்லைதான், பரவாயில்ல, நல்லா தான் இருக்கு. Excuse me,
Welcome madam.
அவங்க வெல்கம்னு நீங்களே வச்சுக்கோங்க. எனக்கு ரூம் வேணும்.
ஆ இருக்கு மேடம்.
ஒரு நாளைக்கு ரூம் ரெண்ட் எவ்வளோ?
மேம் நம்ம கிட்ட டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து ரூம் ரெண்ட் வந்து ஒன் டேக்கு ஸ்டார்ட் பண்ணுறோம் மேம். அதுலேருந்து அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. உங்களுக்கு என்ன ரேட்டில் வேணும்னு சொல்லுங்க.
எனக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கணும். அதே சமயம் எதுக்குமே நான் வெளியே வரக்கூடாது, எல்லாமே என்னோட ரூம்ல இருக்கணும். அந்த மாதிரியான ரூம் கொடுங்கோ.
ஓகே மேடம், நமக்கு அந்த அந்த மாதிரி ரூம் இருக்கு. ஆனால் அந்த மாதிரி ரூமுக்கு ஒன் டேக்கு வந்து ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகுது ma'am.
Oh, one lakh fifty thousand. It is very small amount for me.
பரவாயில்லையே, ரொம்ப பெரிய பணக்காரவங்க போல. இந்த கஸ்டமரை மட்டும் எப்படியாவது பிடிச்சிட்டோம்னா போதும், எனக்கு எப்படியும் ப்ரொமோஷன் கிடைச்சிரும். மேம் உங்களுடைய நேம்
என்னோட பேரு சு. ஏ சுந்தரி, உன்னோட உண்மையான பேரு சொல்லக்கூடாதுடி, பொய்யா வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுருவோம்.
சொல்லுங்க மேம், உங்களோட நேம்?
என்னோட நேம் காட்ரினா.
கட்ரினாவா?
ஆமாம், என்னோட நேம் காட்ரினா.
மேம் உங்களோட ஆதார் கார்டு வேணும் மேம்.
ஆதார் அதெல்லாம் எதுக்கு நீங்க கேக்குறீங்க?
மேம் உங்க அட்ரஸ் தெரியணும்ல மேம்.
என்ன மாதிரி விஐபி கிட்ட அட்ரஸ்லாம் நீங்கள் அதில் கேட்கக்கூடாது. நானும் என் அட்ரஸ் வாயில சொல்கிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க.
மேம் இல்லை மேம், விஐபியா இருந்தாலும் யாரா இருந்தாலுமே நாங்கள் அவங்களோட ப்ரூஃப் கேட்போம் மேம்.
என்னங்க, எனக்கு ஒரு யோசனை.
யோசனையா? என்னமா
இல்லைங்க, இப்போ எப்படின்னா
சொல்லு. என்ன
வீட்லேயும் முதல்ல மாதிரி இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. அதுவும் இல்லாமல் வேலையும் வேற நம்ம வெற்றிக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் ஒரு முடிவு பண்ணேன்.
என்ன முடிவு?
வெற்றிக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் முடிஞ்ச கையோட குலதெய்வம் கோயிலுக்கு வந்து பொங்கல் வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன். அதுதான் இன்னும் பண்ணவே இல்லை. நேற்று ராத்திரி கூட கனவுல சாமி வந்து எனக்கு செய்ய வேண்டியதை செஞ்சியா, உனக்கு நான் தர வேண்டியதை தரத்துக்கு அப்படின்னு கேட்டுச்சு. அதனால தான் சரி ஒரு எட்டு போயிட்டு பொங்கல் வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தா ஒருவேளை நல்லது நடக்குமோன்னு தோணுச்சு.
அப்படியா? அப்படின்னா போயிட்டு வந்துருவோம்.
ஏன்னா வெற்றிக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா அப்புறம் லீவ் போட முடியாது. இப்பயே போக வேண்டிய இடத்துக்கு போயிட்டு செய்ய வேண்டிய பரிகாரத்துல செஞ்சுட்டு வந்துட்டோம்னா ஒரு வேளை இதுங்களுக்கு நல்லது நடக்குமோ என்னமோ. ஹை, குலதெய்வ கோயிலுக்கு போறோமா? செம்ம ஜாலி.
அக்கா எந்த ஊருக்க?
இங்கே நம்ம பக்கத்து ஊரு தாம்மா, போய் தங்குறதெல்லாம் இல்லை. காலையில போனோம்னா பொங்க வச்சு பூசையெல்லாம் கொடுத்துப்புட்டு சாயங்காலம் வந்துடலாம்.
சரி, அப்ப நான் அங்க கோயில்ல பூசாரி கிட்ட பேசிடவா?
ஆ பேசிடுங்கங்க.
கோகிலாக்கா, கோகிலாக்கா,
யாரோ கூப்பிடுறாங்க, என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், இருங்க சாப்பிடுங்க.
கோகிலாக்கா.
வா வள்ளி.
ஏக்கா, வெற்றிக்கு வேலை கேட்டல்ல,
ஆமா, வேலைக்கு தாம்மா அங்கே இங்கேன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
நம்ம குழுவுல லோன் குடுக்கறாருல,
ஆமா.
அந்த குழுவுல வேலைக்கு ஆள் வேணுமாக்கா? போயிட்டு காசை போய் வாங்கிட்டு வாங்கிட்டு வர்றதாம்மா. அந்த வேலைக்கு வேணா சேர்த்து விடுறீங்களா?
அப்படியா? எம்பிட்டு சம்பளமாமா?
ஏதோ பதினெட்டு ரூபாய் என்னமோ சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னமோ இன்சா என்னமோ ஒன்று சொன்னாங்க. அதுல ஏதோ தருவாங்களாமா, போக போக சேர்த்து போடுவாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கு தான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். நானும் அங்கே இங்கேன்னு அலைஞ்சு அலைஞ்சு பார்த்துட்டேன்.
ஏதோ இன்ட்டு வைப்பாங்களாமா, அந்த இன்ட்டுல போய் கலந்துக்கணுமாமா. அது கலந்துக்கிட்டு மேனேஜர் என்னமோ சொல்லுவாராம், அதை பொறுத்து வேலை கொடுப்பாங்கன்னாங்க. என்னன்னு போய் பார்த்துக்குங்க.
அப்படியா, எப்போ வர சொன்னாங்களாம்?
நாலான்றைக்கு தான் அந்த ஆபீசர் வருவாராமா, ஏதோ மெட்ராஸ் போயிருக்காராமா. அவரை வந்தோடனையும் பத்து மணிக்கு வர சொன்னாரு ஆபீஸ்க்கு.
ஆ சரிம்மா, நான் வெற்றியை போய் பார்க்க சொல்கிறேன்.
ஆ சரிக்கா, நான் வாரேன்.
ஆ சரி வள்ளி.
யார் வெளியே வந்தது?
அதுவா, வள்ளி தான்.
ஏவா என்னவா?
வெற்றிக்கு தான் வேலை எதுவும் இருந்தா கேட்டு சொல்லு யார்கிட்டயாவது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த லோன் கொடுக்குற அப்படி இல்லை அந்த ஆஃபீஸரு அந்த பையன்கிட்ட கேட்டுச்சாமா, வேலை இருக்குன்னு சொன்னாங்களாமா. பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம், அதுக்கப்புறம் என்னமோ இன்ட்டுன்னு அதில் ஏதோ சம்பளம் கொடுப்பாங்க அப்படின்னா. ஏதோ ஆஃபீஸர் வந்து மெட்ராஸ் போயிருக்காராமா, அவர் வந்தோடனையும் இன்ட்டு வைப்பாங்க, அதில் போய் கலந்துக்கணும் அப்படின்னா சம்பளம் போட்டு கொடுப்பாங்க அப்படின்னா போக போக அதுதான் வந்து சொல்லிட்டு போனான்.
பரவாயில்லையே, குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினைச்சோம், அதுக்குள்ள வேலை இருக்குன்னு ஒரு நல்ல செய்தி வந்துருச்சே.
என்னப்பா போய் பார்த்துட்டு வரியா?
ஆ போய் பார்த்துட்டு வரேம்மா.
அது இன்ட்டு சென்ட்டு அப்படின்னாலே அதுக்கு என்னையா அர்த்தம்?
ஆமா, அது வந்து இன்சென்டிவ், அதுக்கப்புறம் இன்டர்வியூ வைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதான் அந்த அக்காவுக்கு வாயில வரல அப்படி சொல்லியிருக்காங்க.
ஓ சரியா சரியா.
நாளைக்கு போய் குலதெய்வம் கோயில்ல பொங்கல் வச்சுட்டு எல்லாம் சாமியை கும்பிட்டு நாளான்றைக்கு போகட்டும், சரியா?
ஆ ஆமாங்க, அதையும் பார்த்துருவோமே. அப்ப நம்ம ஊர்ல உள்ள அக்காங்க எல்லாருமே நம்ம அண்ணனை எப்படி கூப்பிடுவாங்க? சாரே சாரே சாரே.
முட்டை பண்டா ஒத்த வாங்க போற.
சரிங்க சாரே.
எப்படி கேட்டீங்கன்னா நான் வேற ஒரு ஹோட்டல் தான் பார்க்க போறேன். Bye.
Ma'am ma'am sorry ma'am sorry ma'am.
What sorry?
Ma'am sorry ma'am, நீங்க வாயிலே சொல்லுங்க ma'am.
Okay, my name is Katrina.
Ah note பண்ணியாச்சு மேம். உங்க address?
I'm coming from Avadi.
ஆவடிக்கு தான் இந்த சீனா.
What did you say?
இல்லை மேம், ஆவடியிலேருந்து தான் வரீங்களா? Okay ma'am, okay ma'am.
Okay, how much should I give?
Ma'am நீங்கள் அட்வான்ஸ் இப்போ ஒன் லேக் கொடுத்துருங்க. அப்புறம் நீங்கள் எத்தனை நாள் ஸ்டே பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வெக்கேட் பண்ணும்போது கொடுத்தா போதும்.
One lakh. Wait a wait. Take it.
Thank you ma'am.
Where's my room?
Ma'am one minute wait பண்ணுங்க. சுந்தர்
சொல்லுங்க சார்.
மேம்க்கு தேர்ட் ஃப்ளோரில் இருக்க ஒன் not one room காட்டிடுங்க.
Ah okay sir. Ma'am luggage கொடுங்க மேம், நானே எடுத்துட்டு வரேன்.
No, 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 no. என்னோடது நான் தான் எடுத்துட்டு வருவேன்.
மேம் கொடுங்க மேம், அதுக்காக தான் இவங்களை வேலைக்கு வச்சிருக்கோம்.
ஆஹா, நான் தரமாட்டேன்.
வாங்க மேம், மேலே கூட்டிட்டு போறேன்.
Hey, what did you say?
இல்ல மேம், உங்க ரூமுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்.
Mm-hmm. Go, man, go. இதுதான் அந்த ரூமா?
ஆமாங்க மேம், இதுதான் நீங்க இருக்க வேண்டிய room.
Hey man, இந்தா take it.
எதுக்கு மேம் இது?
என்னை இங்க கூட்டிட்டு வந்தல அதுக்கு டிப்ஸ்.
மேம் டிப்ஸ்னு ஒரு இரநூறு நூறு கொடுத்தா பரவாயில்ல, இது என்ன மேம் ஐயாயிரம் ரூபா இருக்கு?
எனக்கு குடிக்கணும்னு தோணுச்சு, அதனால குடிக்கிறேன். வச்சுக்கோ, சாப்பிடு.
ரொம்ப நன்றி மேம்.
Okay, go.
ச்சே, நான் கூட இந்த அம்மாவை தப்பா நினைச்சிட்டேன். என்ன இங்கிலீஷ் என்னமோ இதுக்கு மட்டும் தான் தெரிஞ்ச மாதிரி இப்படி பீட்ரு விடுதுன்னு நினைச்சா கடைசியில எம்புட்டு நல்லவங்களா இருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய சொலையா தூக்கி கொடுத்துட்டாங்களே. இங்க பதினஞ்சு நாள் வேலை செஞ்சா தான் இந்த சம்பளம். இவங்க ஒரு நிமிஷத்துல எனக்கு பத்தாயிரத்தை கொடுத்துட்டாங்க. எம்புட்டு ஆனந்தமா இருக்குது. நீங்க நல்லா இருக்கணுமா, நல்லா இருக்கணும்.
ஆ, ஏதோ ஒரு லட்சம் ஒன்றரை லட்சத்துக்கு பெரிய மாளிகைமா இருக்குன்னு பார்த்தா இத்தலூண்டு ரூமு, அது கரு கும்முன்னு இருக்குது. என்ன ரூமு பார்த்துருக்காங்க இவங்க? என்னோட லெவலுக்கு இந்த ரூமு ரொம்ப கம்மி தான். அடித்த காசெல்லாம் இங்கே தான் பத்திரமா வைக்க முடியும், வேற எங்கிட்டும் போய் வைக்க முடியாது. பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம். <laughs> நம்ம ஜாலியாக இருக்கிறோம். ஆனால் நம்ம கிட்ட காசை பறி கொடுத்தவங்க இப்போ என்ன ஆயிருப்பாங்க? அவங்க நிலைமையெல்லாம் நினைச்சு பார்த்தா இதுலயும் அந்த ஜானகி சின்ன வயசுல இருந்து என்னை எப்படியெல்லாம் மட்டம் பண்ணி பேசுவா. ம் பேச்சாடி பேசுன பேச்சு இன்னைக்கு நல்ல கும்மா குத்தே வாங்குவ வாயாலேயே. என்னையவா திருட்டு சுந்தரி திருட்டு சுந்தரின்னு கூப்பிட்ட, இன்னைக்கு ஊரே உன்னை திருட்டு ஜானகின்னு கூப்பிடும். ஐயோ ஐயோ, அதெல்லாம் நினைச்சு பார்த்தா அம்மா அம்மா. ம் நல்லா வாங்கிக்கிட்டுடி ஜானகி.